மணித்தியாலத்தின் முதற் பாடல்.
மணித்தியாலத்தின் முதல் பாடலாக வந்தது எஜமான் திரைப்படத்திற்காக. அந்த திரைப்படத்தின் இயக்குனர் RV Udhayakumar எழுதிய பாடல். இசைஞானி இளையராஜாவின் இசையில் பாடல் தந்தது SP Balasubramaniam. எஜானை சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். அப்படிதான் நிறைய பேர் வந்து அந்த சுட்டு விரலை வச்சு ஆட்டி வைப்பாங்க தெரியுமா? நீ என்ன சொன்னாலும் ஆட்டி வச்சு ஆட வேணும்னா தான் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் சீதா அப்படிங்கிறது போல, இந்த நீ என்ன சொன்னாலும் நாங்க கேட்டு அன்புக்காக, அது சுட்டு விரல் நீ காட்டு நான் சொன்னபடி அன்புக்காகத்தான், வம்புக்காக இல்லை அப்படிங்கிறத தான் அந்த வாலி சொல்லி இந்த இவர் உதயகுமார் சொல்லியிருக்கிறார். சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன் என்று. ஒரு நாளும் முறை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். அன்புண்டா இப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். 11:10 நம்ம ரேடியோ கேபிட்டல் FM நீ நான் இசையோடு இணைந்திருக்கின்றோம்.
94 மற்றும் 103.1
கேபிட்டல் FM, இது நம்ம ரேடியோ.
ஹாய் இதமான இரு நேர வணக்கம். நானும் வழமை போல நீ நான் இசை நிகழ்ச்சியோடு பண்டாரவிளை வினோதன், வினோ, லதா, கிசாந்தன், ரோஷான், சபினா செல்வரும் வந்திருக்கிறாங்க. ஜெய் பதுல்ல இருந்து வந்திருக்கார், நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறதா சொல்லியிருக்கார். சத்தமாக அப்படி பக்கத்துல இருக்கிற எல்லாருமே ஹாய் சூப்பரா அப்படி பாட்டு கேட்கணுன்றதுக்காக நான் ரொம்ப சத்தமா போட்டிக்கிறேன் நான் சொல்லியிருக்கார். ஜெனு தம்பிலிருந்து வந்திருக்கார், நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். இனிய இரவு வணக்கம். நேர்களின் நேசம் என்ற பாசமிகு ஜஃபீர் உங்களுக்கு. வாழ்க்கை இன்பமாக அமைந்தாலும் வழியில் நாம் சந்தித்து பிரிந்த காதல் உறவின் இன்பமான நினைவுகள் மனதில் உலா வந்து போவதை எந்த திரையை போட்டு மறைக்க இயலாது. உண்மைதான். கையோடு கைகோர்த்து பேசிக்கொண்ட வார்த்தைகள், இல்லை மீறாமல் அன்பாக பரிமாறிக்கொண்ட முத்தங்கள், இவற்றை மறக்குமா நெஞ்சம்? எப்படி கடற்கரையிலும் கோல்ஃபேஸிலும் கிராமங்களிலும் அப்படியே கைகோர்த்து நடந்தது. அப்படி இல்லாவிட்டால் அப்படி பைக்கில் தோல்ல கையை வச்சு அப்படி கூட்டிட்டு போனது, இதெல்லாம் கடந்து போன ஞாபகங்கள் என்ன? இந்த ஞாபகங்கள் வந்து மனசை அப்படியே மறக்காமல் வைத்திருக்கோம். அதான் நம்ம பதுல செல்வராஜா சொல்றார், இதைத்தான் இதயத்தில் பதிந்த இன்பமான காதல் நினைவுகளோ என்று கேள்வி கேட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாததா பாஸ்? பாடல்கள் காதலின் மகிழ்ச்சியை நினைவூட்டுகின்றன. நீதான் இசையாக நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள். பாடல்கள் காதல் மகிழ்ச்சியை நினைவூட்டுகின்றன நீதான் இசையாக.